வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம், வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம் வேண்டிடுவேனே காத்திடுவாரே, வேண்டிடுவேனே காத்திடுவாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். மூடன் தன் மனதில் எண்ணிக்கொண்டான், ஒரு ஆண்டவரும் இல்லை என்று. அப்படிப்பட்டவர்கள் கெட்டு போனார்கள், அருவருப்பான காரியங்களை செய்தார்கள். ஒருவரும் நல்லவர்கள் அல்ல. கெட்டதை நல்லதென்றும் நல்லதை கெட்டதென்றும், இருளை வெளிச்சம் என்றும் வெளிச்சத்தை இருள் என்றும், மேலும் கசப்பை இனிப்பென்றும் இனிப்பை கசப்பென்றும் நினைக்கிறவர்களுக்கு ஐயோ. மனிதன் தன் பாவத்து நிமித்தம் தன் கண்களை மறைக்கிறான். ஆனால் ஆண்டவர் இல்லை. மனிதனுடைய கோபம் அவனுடைய பெரிதான கெட்ட சுபாவத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. அதாவது மனிதர்கள் ஒருவர் ஒருவர் கொலை செய்கிறவர்களாயும் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், சரீரத்தை மாத்திரம் கொலை செய்கிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். அதாவது ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதன் ஆண்டவருக்கு பயப்பட வேண்டும். காரணம், பாவமானது மனிதனை சதா காலமும் ஆண்டவரிடமிருந்து விலக்கிவிடும். மேலும் ஆண்டவர் அவனுடைய சரீரம் மற்றும் ஆத்துமா இவ்விரண்டையும் நரகத்திலே அழித்து விடுவார். இப்படிப்பட்ட தண்டனையிலிருந்து மனுக்குலத்தை காப்பாற்றும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பலியானார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ஆண்டவருடைய கோபத்திலிருந்து சதா காலமும் காப்பாற்றப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.